ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா போலி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு கடலைப்பருப்பை அவிச்சி மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வச்சுருக்கேன். இதில் பாருங்க, அதே மாதிரி தேங்காய் பூவையும் திருவி மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வறுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஏலக்காயும் போட்டுக்கணும். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா நாட்டு சக்கரை தான் போட போகிறோம். வெல்லம் போட்டால் நல்லாயிருக்கும், வெல்லம் இல்லை, அதனால் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டுக்குவோம். இதுதாங்க நாட்டு சக்கரை. இது எவ்வளவு இனிப்பு போட்டாலும் தெரியாது. இதான் நாட்டு சக்கரை. அவ்வளோதான். இது பூரணம்னு சொல்லுவாங்கள்ல, அது. இது அவ்வளோதான், பூரணம் அது ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து இது மாவு, கோதுமை மாவு வந்து உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ஆச்சு பிசைஞ்சு வச்சு, தண்ணி ஊற்றி தான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு மேக்கரில் போட்டு அதை எப்படி போடுறேன்னு நான் சொல்கிறேன். இப்போ இவ்வளவு மாவு எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு வந்து சப்பாத்திக்கு மாதிரியே நம்ம பிசைஞ்சுக்க வேண்டியது இருக்குங்க. இருந்தாலும் கட்டிங் பிளேட்டில் போட்டு போட்டு பழகிடுச்சு, அதனால் வந்து கட்டிங் பிளேட்லேயே போடுறேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இதில் என்ன பண்ணுறோம், இப்போ இங்கிட்டு கட்ட போடுறோம். இதை பாருங்கள், இதை எடுத்து இதில் வைக்கிறேன். இதில் வச்சு இப்படி மூடிட்டு இதை அப்படியே லைட்டாக அப்படியே தேய்க்க வேண்டியது. பரட்டி பரட்டி போட்டு தேய்க்க வேண்டியது. கோதுமை போலி இதுக்கு பேர். நான் மைதா மாவில் போடலை, கோதுமை மாவில் தான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து எதுவும் வேணாங்க. இதை டிஃபனாகவும் சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் நைட்டுக்கே இதை சாப்பிட போகிறோம். இதை அடுப்பில் தோசைக்கல் வச்சுட்டேன், அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை போட போகிறேன். அவ்வளோதான்.
மாவு எடுத்துக்கிறோம். கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கணும், உள்ளரி வந்து இது வைக்கிறதுனால. இப்போ இதை வந்து கொஞ்சம் திரட்டிக்கிறோம். பாருங்கள், இது எடுத்துக்கிறோங்க. இதில் வந்து இப்போ பூர்ணத்தை வந்து உருட்டி வச்சுக்கிறோம். ஏன்னா நான் ட்ரை ஆக்கிட்டேன், மீதம் இருந்துச்சுன்னா கெட்டு போயிடும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் போட்டு தேங்காய் பூவை வந்து நான் போட்டு இது பண்ணிட்டேன். இப்போ இது மாதிரி உருட்டிக்கிட்டோமா, இதை வந்து இருங்க வெந்துருச்சான். இதாங்க கோதுமையில் போடுற போலி. எல்லாம் மைதா மாவில் போடுவாங்க, நான் வந்து கோதுமையில் போட்டிருக்கேன்.
அதுவும் ஹெல்த்தியாக.
மைதா மாவு நைட்டில் சாப்பிட்டா செரிக்காதுல்ல, நாங்கள் அதை வந்து நைட்டுக்கு டிஃபனாக தான் வைக்க போகிறோம். அதனால தான் நான் வந்து கோதுமை மாவில் போட்டேன். ஓகேவா, போட்டுக்குவோம். இங்கே பாருங்கள், இது இருக்கா? இதுக்கு வந்து சட்னியெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, எல்லாம் சாப்பிட்டா தான் இருக்குங்க. பாருங்க, சுடுது. உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி நான் இது பண்ணுறேன். இங்கே பாருங்கள், எங்கிட்டுமே உடையலை, எதுவும் பண்ணலை. இங்கே பாருங்கள், நல்லா இருக்கா? அதான் கோதுமை மாவு போலி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷனில் வரோம், இல்லாட்டி வந்து சேராது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. கோதுமை போலி சாப்பிட வாங்க.